தமிழக காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருந்த IPS அதிகாரிகளை தவிர்த்து காவல்துறையின் ஆணைவேராக இருக்கும் காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் மத்தியில் பெரும் மன உளைச்சல் நேற்றைய தினம் அரங்கேறியது. பணிக்கு செல்லும் காவலர் டிக்கெட் எடுக்காத நிலையில் அதனை கேள்வி கேட்ட நடத்துனர் அதனை வீடியோவாக பதிவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்புவதற்கு பதில் நேரடியாக ஊடகங்களுக்கு கொடுத்து விட்டார். இந்த வீடியோ அனைத்து ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் விவாத பொருளாக மாற பலரும் காவலரை திட்டி தீர்த்தனர். இந்த சூழலில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணம் annamalai அதிரடி ஒன்றை நிகழ்த்தினார். காவலர் மீது எந்த துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என சொன்ன annamalai, 2021ஆம் ஆண்டே முதல்வர் ஸ்டாலின் பணிபுரியும் காவலர்கள் அந்த மாவட்ட பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்ற அறிவிப்பை எடுத்து பகிர்ந்ததோடு காவலர் பக்கம் நின்றார். தற்போது annamalai கூறிய கருத்தில் ஒட்டுமொத்த காவல்துறையும் ஒன்றிணைந்து இருக்கிறதாம். நமக்கான ஒரே தலைவர் annamalaiதான் எனவும் பலர் வெளிப்படையாக பேசத் தொடங்கி இருக்கிறார்களாம். காவலர் மீது தவறு இருப்பது உறுதி என்றால் நடத்துனர் நேரடியாக அந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்க கோரி இருக்கலாம். ஆனால் அதை பொதுவெளியில் பகிர்ந்து ஒட்டுமொத்த காவலர்களும் ஏதோ குற்றம் செய்பவர்கள் போல காட்டியிருப்பதும் அதனை போக்குவரத்து துறை அறிக்கை மூலம் சாடியிருப்பதும் மிகவும் தவறான முன்னுதாரணம் என பல காவலர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கிறார்களாம். இந்த தகவல் உளவுத்துறை மூலம் நேரடியாக முதல்வர் கவனத்திற்கு செல்ல இந்த விஷயத்தை அப்படியே விட முக்கிய துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தது போல காவலர்களுக்கு பேருந்தில் இலவச பயணம் கொடுத்திருந்தால் இந்த நிலை வந்திருக்குமா? எப்போது இடைநிலை காவலர்களின் வலியை இந்த அரசுகள் புரிந்து கொள்ளப் போகிறது என வேதனையில் உறைந்திருக்கின்றனர் காவல்துறையினர். காவல்துறையில் பெரும்பாலான காவலர்கள் annamalai பக்கம் செல்வது குறித்த தகவல் முக்கிய உளவுத்துறை அதிகாரி மூலம் முதல்வரின் கவனத்திற்கு செல்ல இப்போது இலவச பயண திட்டத்தை விரைவில் அறிவிக்க முடிவெடுத்திருக்கிறாராம் ஸ்டாலின் என்கின்றன கோட்டை வட்டாரங்கள்.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க முடியல சார்.
நீங்க வாங்க
டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது. உங்களுக்கு டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார். அப்போ உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு சார்?
அதே பற்றி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்போ உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க முடியாது. வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வாடா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பெரிய பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ் அப்ப சார்?
எங்களை வந்துட்டு டியூட்டி போகிறதுக்கு அவனுக்கு உண்டு உங்களுக்கு, அவங்களுக்கு கிடையாது.
நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பற்றி பேசாங்க நீங்கள். என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் நம்மளாம் போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா அப்படி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர் தான் இது ஒண்ணு போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் இந்த தான் சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார், நீங்க வாங்க சார்.
உங்களை அங்கே 23 டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார். உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் உண்டு, ஆர்டர் காட்டுங்க பார்ப்பேன்.
சார் வாங்க சார், உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு?
எங்கள் ஸ்டாப்புகள் டியூட்டி போகிறக்க உண்டு, அதை பற்றி யாரும் கேட்க முடியாது.
இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார்.
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தர மாட்டேன். வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க.
என்ன சார் வாரண்ட்?
நீங்கள் வாரண்டு கிடையாதுங்க.
லாங் கிடையாது இது. வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க. நீங்கள் டிக்கெட் வாங்காமல் நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க நீங்கள்.
நான் எதுவும் பண்ண முடியாது சார். சரி சரி போட்டு
இல்லை சார், டிக்கெட் வாங்காமல் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மாட்டேன் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
சார். நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான்.
இறங்குறீங்களா?
நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏண்ணே லிப்பாய் ஃபோன் பண்ணு.
போன் அடிங்க
ஏற்கனவே பஸ் லேட்டு ஒட்டிட்டு தான் வராரு அவர்.
ஆ
அங்க தூத்துக்குடி எப்படி போறாருன்னு தெரியல.
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார். என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல 50 உங்க ரெண்டு பேர் தான் இங்க 50 பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்கணும்.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னேன்னா நான் டிக்கெட் எடுப்பேன்,
ம்
50 பேரும் போட்டு கார் கிடக்கு.
புரியுதுங்களா சார்?
ம் 23 டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போகல, நான் டியூட்டி தான் போறேன்.
ம் டியூட்டி போகிற அதுக்கு உங்களை அப்போ வாரண்டு தாங்க, வாரண்டு கொடுங்க சார்.
அதுக்கெல்லாம் எடுக்க முடியாது சார்.
வாரண்டு உண்டு உங்களுக்கு, வாரண்டு தாங்க.
எதுக்கு சார் வாரண்ட்?
டியூட்டி தானே போகிறீங்க, வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க எனக்கு.
சார் 50 கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
ஆ அந்த சார் கேட்டு பாருங்க சார், கேட்டு அப்படி கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
யார் சார் இது பண்றது? இந்த இருக்குது
பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
வாயிட்டா ஏடியா திருநெல்வேலி போறதுக்கு என்னமோ டிக்கெட் எடுக்கணுன்றான். அப்ப அவங்க ஸ்டாப்புக்கு மட்டும் எப்படி ஏட்டியா இது பண்ண முடியும்? பாஸ் எப்படி ஏட்டியா? அவங்க இதுக்கு மட்டும் ஸ்டாப்புக்கு மட்டும் விட்டாட்டியா சார்?
எங் வாரண்டு கொடுங்க,
இங்க இருந்து இங்க அடி கிடையா வாரண்ட்டு?
சார் வாரண்ட் உண்டு சார்.
வாரண்டு உண்டு.
ஏட்டியா எல்லா பஸ்ஸும்
என்ன பேச
வாரண்ட்
போயிட்டு தான்
போகணும்?
உண்டு sir. Station to
வந்துகிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே லேட்டு.
station warrant இருக்கு சார்.
என்னையா 40 பேர் 40 50 பேரும்
ஏற்கனவே லேட்டு சார். வாரண்ட் உண்டு சார்.
ம்
காத்துட்டு
ஏட்டியா எப்படி ஏட்டியா இதுக்கு முன்னாடி நாங்களும் போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம்.
சரி, டிக்கெட் வேணும், நான் தரேன் போட்டு
போட்டோம்.
சரி விடுங்க,
ஆமா,
நேரம் ஆகுது.
போட்டும் போட்டும்.
ஏட்டியா வாரண்ட் 50 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் ஏட்டியா வாரண்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, கிடையாது, கிடையாது,
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார்.
சார்
ஸ்டேஷன் டு ஸ்டேஷன் வாரண்ட் இருக்கு சார்.
கிடையாது, கிடையாது, கிடையாது அப்படி.
சார் நாங்களும் தான் சார் வந்துட்டு
இருக்கு சார், இருக்கு சார்.
சரி,
தான் சார் போய்கிட்டு இருக்கோம்.
சார் நாங்களே தான் சார் சொல்றோம் சார். இல்ல சார், இருக்கு.
எல்லாருமே லேட் ஆயிடுச்சு.
ம்
டிக்கெட்டு நான் வேணா தரேன் போட்டு.
40 பேர் லேட் ஆயிட்டு இருக்கு.
என்ன டிக்கெட் அவர் எடுக்கங்க, போங்க ப்ளீஸ்.
நான் எடுக்க போட்டு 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 சார் வேற எதுக்கு போட்டு பிரச்சனை போட்டு ஒரு 10-20 ரூபாய்க்கு போட்டு.
டிக்கெட் எடுக்கிறக்காண்டியெல்லாம் இல்லைண்ணா, புரியுதுங்களா? டிக்கெட்டுக்கெல்லாம் மேட்ச் எல்லாம் கிடையாது.
அம்மாவே
ஏதோ இந்த என்னோட பர்சனல் யூஸ்க்கு நான் போலையே,
ஆர்வமா
புரியுது, அவங்களும்
அது வாரண்டு
பாட்டி சார்.
சொல்றாங்க சார் லோக்கல்
தாங்க சார். நீங்கள் வாரண்டு தாங்க அதுக்கு நீங்கள் நான் கூப்பிட்டு போகிறேன்.
எந்த ஒரு இதுக்குமே நான் போலையே. நான் லாங்கில் போனால் நான் எடுத்துக்குவேன், தூத்துக்குடினா நான்
சரி, லோக்கல்
வாரண்டு தாங்க நீங்கள், வாரண்டு தாங்க நீங்கள்.
எடுத்துக்குவேன். ஆ
நாங்குநேரி திருநெல்வேலி போகிறீங்க, வாரண்டு தர மாட்டேங்கிறீங்க.
ஏட்டியா அப்படின்னு பார்த்தா அவங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ஏட்டியா ஆர்டர் இருக்கு?
என்ன சார் ரூல்ஸ் அது? ஆ சார், எங்கள் ஸ்டாப்பு டியூட்டி போகிற உண்டு சார்.
அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க சார்.
உங்களுக்கு கேட்டு பாருங்க சார். நீங்கள் வேணால் நீங்கள் தகவல் தெரிஞ்சு நீங்கள் ஒன்று
வீட்டுக்கு போறதுக்கு என்ன சார் உண்டு?
சார், நீங்க
பண்ணுங்க,
வீட்டுக்கு போறதுக்கு என்னைக்கு உண்டு?
போய்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டே எல்லாம் சண்டை போடுங்க.
தகவல் தெரிஞ்சு போய் கேட்டு பாருங்க நீங்கள்.
வீட்டுக்கு போறதுக்கு என்ன உண்டு?
அதெல்லாம் பேசுறாங்க. நீங்கள் வாரண்டு தாங்க நீங்கள்.
வீட்டுக்கு ஏற்றிட்டு போறாங்க.
விடுங்க சார்.
சும்மா போட்டு என்னமோ தெரியாத மாதிரி நம்ம ஏதோ தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு பேசஞ்சர்
லோக்கல் வண்டி சார்.
எல்லா ஏரியாவிலும் உண்டு.
ஆமா, பஸ்ல இருக்க 40 45 லேட் ஆயிட்டு இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா போங்க.
இது இந்த மாதிரி பண்றதுனாலதான் நம்ம விட்டு கொடுத்து போறனால இவங்க இது பண்றாங்க.
இல்ல விடுங்க, அவரும் கவர்மெண்ட் சர்வீஸ்,
டிக்கெட்டே மேக்ஸிமம் கிடையாது. ஐடி கார்டை யூஸ் பண்ணி போலாம் ஐடியா, சிவில்லயே போவோம். என்ன பெரிய டவுன் பஸ் எல்லாம் கிடையாது, எல்லா பஸ்ஸையும் ஓடி.
டவுன் பஸ் எல்லாம் போக முடியாங்க, அது தெரியாதவங்களுக்கு. அது டவுன் பஸ் தான் போக முடியும்.
சார்
உங்க ஐடி கார்டு உங்க ஐடி கார்டு தாங்க.
ரைட், நீங்க முதல்ல கிளம்புங்க சார்.
என்ன சார்?
ஐடி கார்டு தாங்க பாப்போம்.
எதுக்கு சார்?
கொடுங்க.
ஐடி கார்டு எதுக்கு சார்?
அப்படி நீங்க வண்டி டிக்கெட் வாங்க.
எங்களுக்கு ஐடி கார்டு இருக்கு சார். நான் பாருங்க சார்.
ஐடி கார்டு
நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போடாம போனா கூட நான் அந்த மொபைல் குள்ள மறக்காம
சரி சார், யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு? இல்ல என்ன எனக்கு என்னன்னா யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
சார் நீங்க தயாரா பண்ணி
இந்த இருக்கு என்ன சார்?
கொடுங்க, ஐடி கார்டு காட்டுங்க சார்.
என்னது?
காட்டுங்க, ஐடி கார்டு காட்டுங்க.
உங்களுக்கு தானே எடுத்தேன்.
வாங்க நீங்க.
கண்டக்டர் கேட்டா காமிக்கணும் சார்.
நீங்க டிக்கெட் வாங்க சார், நீங்க டிக்கெட் வாங்க
கிளம்புங்க சார். எல்லாரும் போய் இல்லை ஒண்ணு இறங்குங்க, இல்ல கிளம்புங்க.
ரொம்ப ரூல்ஸ் பேசுறாங்க, நான் ரூல்ஸ் பேசுறேன்.
கொஞ்சம் லேட் ஆகுது எல்லாருக்கும். ஆமா,
அதை பண்ண அதை பண்ண மாட்டாங்க.
அது எப்படி சார்? என்ன சார் இது ஒரு ரூல்ஸ் தெரியாத பேசுறீங்க?
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. வீடியோ எடுத்துட்டு.
போன் அடிக்க சொல்றாங்க, அதை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? அவங்க இப்ப என்ன சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றேன்றாங்கல்ல.
சார் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என் ஸ்டாஃப் நம்பர் தரேன், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க தான் சார் பண்றீங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்க?
தானே பண்றேன்றீங்க.
கண்டக்டர் வந்து என்ன வந்து கூட்டி போகணும்னு சொன்னா நீங்க கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்க?
உங்களுக்கு தெளிவா என்ன சொல்றேன்?
எங்க பண்ணுங்க நீங்க? ஐடிக்கு பண்ணுங்க, சிஎம்க்கு பண்ணுங்க, யாருக்கும் பண்ணுங்க, ஒண்ணுமே இல்ல.
நீங்க தான் இதுக்கு சிஎம்க்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க ஏதாவது பேசக்கூடாது.
சார் நீங்க டிக்கெட் வாங்க சார், டிக்கெட் வாங்கினீங்க நான் என்னால முடியாது சார், என்னால முடியாது.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க சார். டிரைவர் சார், நீங்க எடுங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க.
சார் இப்போ எல்லாரும் போகணுமா இல்ல வேண்டாமா? அதை மட்டும் சொல்லுங்க சார். நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
டிக்கெட் எடுங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
எல்லாம் வேணாம், டீசல் போதும் சார், எல்லாம் போதும் சார்.
வண்டி போயிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா விடுங்க போட்டு.
வண்டி வண்டி வேணாம், டீசல். பிரச்சனை இல்லை சார்.
சார் அவங்க அவங்க கஷ்டத்தை அவங்க சொல்றாங்க.
ஆமா, நாங்க
ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் இது பண்ணா என்ன சார் இது?
ஏற்கனவே லேட்டா போயிட்டு இருக்கு.
டிரைவர் நீங்க வண்டி எடுக்க சொல்லுங்க.
இல்லை சார், டிக்கெட் வாங்க, டிக்கெட்
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் நான் வேணா எடுக்கணும்னா
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் எடுப்பாங்க. ஆனா போட்டுனா சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் போட்டு ஏன் சார் இப்படி போட்டு?
டிக்கெட் கொடுங்க. டிக்கெட் நீங்க ஆமா,
அவங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கும். அவங்க
சரி, டிக்கெட்டை கொடுங்க, கிழிச்சு கொடுங்க, டிக்கெட் எடுப்பாரு சார்.
நீ போ. இல்லை இல்லை இல்லை, டிக்கெட் வாங்கிட்டு இவ்வளோ
போட்டு போட்டு
சார், டிக்கெட் வாங்க சார்.
அண்ணா போட்டுனா
என்ன?
டிக்கெட் எடுப்பாரு, டிக்கெட் எடுப்பாரு சார், நீங்க போங்க. கண்டக்டர் சொல்லுமா?
போட்டு போட்டு எடுக்கட்டும் பாப்போம்.
போட்டு போட்டுனா.
போட்டு போட்டு
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.